நிகழ்ச்சி பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. நிகழ்ச்சியை துவக்க கண்ணன் சார் அவர்கள் இப்பொழுது அழைப்பார்கள்.
நன்றி பாரதி சார் அவர்களே. ஆ, நீ காத்துருங்க. நாம் அந்த நிகழ்ச்சியை வாரந்தோறும் நாம் நடத்தக்கூடிய இந்த Thamizh Mahal மணமகள் மன்றம் நடத்தும் அர்த்தமுள்ள அரட்டரங்கம் கலை நிகழ்ச்சியில் தொடர்ந்து இசை பாடகர்களை அழைத்து நாம் இங்கே பாட்டு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஒரு சிறிது நேரத்தில் பாட்டுக்கு பாட்டு என்ற நிகழ்ச்சியை நாம் தொகுத்து இங்கே வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இது இந்த வாரம் ஐந்தாவது வாரம். சென்ற வாரத்தில் இறுதியாக இந்த மேடையிலே நின்று கொண்டிருந்தவர் சென்னை ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். சென்னை ராஜா வாங்க சார், மைக் எடுத்துங்க. உங்களுடைய ஒரு விருப்ப பாடலை இந்த மேடையிலே இப்பொழுது பல்லவி அல்லது சரணம் ஒன்றில் துவங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
சிட்டு கட்டு ராணி மாப்பிள்ளை தேடி ஊர்வலம் போனால் ஒரு நாளில் கூட்டத்தோடு நானும் பார்த்து கொண்டு நின்றேன். கூட வந்த தோழி என்னை பார்த்தால் கண்ணாலே ஜாடை செய்து கையோடு என்னை கொண்டு போனாள். தோழியின் வயது அறுபதுக்கு மேலே. கெட்டவரெல்லாம் பாடலாம், என் பாட்டுக்கு தாளம் போடலாம். பாட்டினிலே பொருள் இருக்கும், பாவையரின் கதை இருக்கும், மனமும் முகமும் சுகமும் மலரும். ஓ கெட்டவரெல்லாம் பாடலாம், என் பாட்டுக்கு தாளம் போடலாம்.
பாட்டுக்கு தாளம் போடலாம் என்ற வார்த்தையில் நாம் இந்த பாடலை நிறுத்துவோம். ஏனெனில் இன்னும் ரெண்டு மணி நேரம் வாசிச்சிடுவீங்க பாட்டை. உங்களோடு தொடர்ந்து போட்டியில் பாடுவதற்காக காரை அற்புதராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். காரை அற்புதராஜ், காரை அற்புதராஜ் அவர்கள் வந்து ஒரு மேடை பாடகர். ஐயா அவர்கள் வந்து நமக்கு பல பாடல்களை நினைவுபடுத்தணுங்கிறதுக்காக அந்த மேடைக்கு நான் அழைக்கின்றேன். வாங்க, காலம் கருதுனாலும் உங்களை சீக்கிரம் நாங்கள் அனுப்பிவிடுவோம். நீங்க வாங்க, கவலைப்படாதீங்க, வாங்க வாங்க, இங்கே வாங்க. இந்த மைக் எடுத்துங்க. ஒரு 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 நினைவு பாடல் நிறுத்தும்படி ஒரு பாடலை பாடுங்க. பல்லை அல்லது சரணம் ஒன்று. ஒரு பாடல் துவங்குங்கள். தக்கிட்டு ததிமி தக்கிட்டு ததிமி தந்தான்னா துவங்குங்க.
கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடு பூபாலம். நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடு பூபாலம். வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம், நானாக நான் இல்லை
தாயே, நல்வாழ்த்து சொன்னாயே நீயே, நல்வாழ்த்து தந்தாயே நீயே அப்படின்னு பாட்டை நிப்பாட்டியிருக்காங்க. நீயே, அதுல வந்து நீ அல்லது நீ.
நீயேதான் எனக்கு மனவாட்டி, நீயேதான் எனக்கு மனவாட்டி, என்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி, நானேதான் உனக்கு விழிகாட்டி, இன்ப நாடகத்தை ஆட்டி வைக்கும் வழிகாட்டி.
வழி காட்டி, நீங்க பயப்பட வேணாம், நினைவுல இருந்தா மட்டும் பாருங்க. வழி காட்டி வா அல்லது வா, ரெண்டுல ஒரு எழுத்துல நீங்க பாடுங்க. அல்லது வா.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை,
விண்ணிலே பாதை இல்லை, பாதை இல்லை பா நெடில்.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளனையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ,
தூது சொல்ல மாட்டாயோ.
என்ன என்ன மாட்டி விட்டுட்டீங்க.
அந்த மா வரிசையில மா வரிசையில ஏதாவது ஒரு பாட்டு, மாமா மீ மீ மூ மூ மே மீ ஏதாச்சும் ஒண்ணு.
மாமா மீமில வேணா மாவுலே பாடு. மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே, உன்னை போல யாரும் இல்லை அழகா அழகா, உன்னை நினைச்சுத்தான் உள்ள நினைச்சுத்தான் உயிர் பூ போல பேர் வாங்கணும், ஒரு நாளும் உன்னை இங்கு காணாமல் வாழ. மன்னவனே மன்னவனே
மன்னவனே மன்னவனே மன்னவனே. இப்போ குறில் மா.
மன்னிக்க வேண்டுகிறேன், உந்தன் ஆசையை தூண்டுகிறேன், என்னை சிந்திக்க வேண்டுகிறேன், கண்கள் சந்திக்க ஏங்குகிறேன்,
சந்திக்க ஏங்குகிறேன். ஏ அல்லது ஏ.
ஏலேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாளில்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாளில்லையே.
பாடாத நாள் இல்லையே. இ குறில் இ.
இன்று வந்த எந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு செல்லுதம்மா, இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு செல்லுதம்மா.
சென் கொண்டு செல்லம்மா. மாலை முடிச்சிருக்காரு, முடிவு எழுத்து.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணாக நான்.
முத்து முத்து கண்ணாலே கா நெடில்.
காவா
கா
காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையங்காலும் தான் மிச்சம், கையங்காலும் தான் மிச்சம்.
நமக்கு கையும் காலும் தானே மிச்சம், கையும் காலும் தானே மிச்சம். மீ குறியிலே பாடுங்க.
போதும் சார்.
இல்ல இல்ல இருக்கு.
சரி, நேரம் கருதி அற்புதம் ராஜ் அவர்களை நாம் இந்த மேடையில் விடுவித்து, அவங்க நீண்ட தூரம் செல்லும் என்னும் அவர்களை நாம் விடுவித்து ராஜா சார் அவர்களோடு போட்டி நிற்பதற்காக ஐயா பாண்டியன் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
ராஜா சார் பாடிக்கிட்டு இருக்கட்டும், ஐயாவை அழைச்சிட்டு போகணும். அவங்கள தான் அழைச்சிட்டு போகணும், அதுக்காக தான்.
சார் ரெண்டு பாட்டை அறிமுகப்படுத்திடுவோம். ஆ, சார் சீக்கிரம் அனுப்பிடுறேன், கவலைப்படாதீங்க. இங்கே வாங்க, அப்படியே வாங்க. ஆ சார் அப்படி தள்ளினுங்க, கொஞ்சம் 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 போங்க.
Okay okay.
Pandian sir அவர்கள், நன்னிலம் ஞான ஒளி பாண்டியன் அவர்கள் ஒரு பாடலை துவங்குங்கள்.
நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா. ஆயிரம் பாடட்டும் மனது, நம் ஆசைக்கு இல்லை உறவு. நான் ஒரு ராசி இல்லா ராஜா.
ராசாவோட நம்ம நிறுத்திப்போம். ராசா ராசா சென்னை ராசா அதில் பாட போறாங்க. ரா குறி நெடியில் இல்லை, ரா
ரம்பம்பம் ஆரம்பம் ரம்பம்பம் ஆரம்பம்
ரம்பமும் ஆரம்பம். ஐயா ஆ நெடில் அல்லது குறி. ஆ ஆ ஆ
ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், அருள்மழை ஒளி மணியின் ஓசையை நான் அப்படிதான் சார், அப்படிதான் சார்.
அப்படி வருது. ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். இருந்தாலும் அந்த பாட்டை எப்படி தட்டு திரும்ப ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். கே நெடில் சொல்லுங்க.
கேட்டு கோடி குருமி மேளம் போட்டு கோடி கோகதளம் பார்த்து கோடி மாமங்கிட்டே பட்டி காட்டு ரகம் பாவம்.
ராகம் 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 ரா நெடில்.
ராகங்கள் பதினாறு உருவாகும் வரலாறு, நான் பாடும் பாடல் அம்மா.
அறிவேனம் அறிவேனம்மா மா நெடில்.
மாட்டுக்காரவே நான் மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்காரவே நான் மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா.
மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா பா நெடில்.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயின் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே.
கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. கோ குறி.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
ஊருக்காக கொடுத்தான். கோ குறி.
கொக்கரக்கோ கொக்கரோ சேவலே, உன் கொல்லை இல்லை என்னவோ, கொண்டல் சண்டை சண்டையோ, கொத்தி இருக்கும் என கோழியே.
சரி, கோழியே அது வச்சுக்கும். கோழியே கோ நெடில். கோ நெடில்.
கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ, இங்கு வந்ததாரோ, பாட்டு பாடும் கூட்டம் யாரோ, ஏழை கோயில் கீதம் தரும் நாதம் அது கொண்டாந்ததோ என்னை இங்கு.
என்னை இங்கு குறி ஈ.
இதோ நான் என்னை நான் நிலாவை பார்த்தது, பொறாயும் பொன்னிலவைதான் ஆனம் கேட்டது.
பாதம் கேட்டது. கே குறி கேட்டது இல்லை, கே அல்ல கே. இந்த வாட்டி இரண்டு முறை வாய்ப்பு கிடையாது, ஒரு வாய்ப்பு தான்.
கெட்டி மேலங்கொட்டுற கல்யாணம், தங்கத்தாலி கட்டுற கல்யாணம், ஓர் விலங்கு மட்டுற கல்யாணம், உங்க கல்யாணம் அடி கல்யாணம், எங்க கல்யாணம் அடி கல்யாணம்.
கே தான் சொல்லியிருந்தேன். கே குறில் தானே சொல்லியிருந்தேன். கே குறில் எதில் முடிச்சீங்க? கல்யாணத்தில் முடிச்சிருக்காங்க. கல்யாணத்திலே ஒரு கால் ஆரம்பிங்களா குறில்ல?
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே, கலைமகளே நீ வாழ்கவே.
ஆஹா ஆஹா ஓகே.
அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானது, ஒரு மகளே நீ வாழ்கவே.
மகனை நீ வாழ்கவே குறி வே அல்ல வே.
வெட்டி வேறு வாசம் விடல பொண்ணு மேசம், வெட்டி வேறு வாசம் விடல பொண்ணு நேசம்.
நேசம் ஐயா நே வேணாம், குறில் நேல பாடுங்க. நே.
நெஞ்சம் மறப்பதில்லை, நினைவோ அழிவதில்லை.
நினைவோ அழிவதில்லை. ஆ குறி.
அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை.
தமிழ் பண்புக்கு நான் அடிமை. ஆ குறி.
அம்மா அம்மா அதனேதான் அம்மா, உன்னை போல வேறு யாரு அம்மா?
வேறு யாரு அம்மா? ஆ. அதனால இப்போ உங்களுக்கு ஆ நெடில்.
ஆவா. ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.
சுபதினம் தினம் தி குறி.
தினம் தினம் உன்முகம் நினைவினில் வருவது நெஞ்சத்தில் போராட்டம் போராட்டம். உன்னை நானும் அறிவேன், என்னை நீனும் அறிவாய், நீ எங்கும் எதிர்கொள்ளும் முதற்கூட்டம்.
முதல் கூட்டம் கூ நெடில்.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழ கிளி.
சோழ கிளியே கி குறி.
கியா கியா
கி குறி கி.
கி கி கி.
நேரம் கருதி ரா ஞான ஒளி பாண்டியன் சார் அவர்களை மேடையிலிருந்து நாம் அனுப்புகிறோம். ஏன்னா உங்களுக்கு நேரம் கருதி அவர் உதவியாளர் சண்டை போட்டுட்டு பாராட்டுக்கள். நிறைய பாட்டுக்கு நிறைய நினைவுபடுத்தினீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். ராஜா சார் அவர்களோடு பாரதி மோகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க. ம், எல்லாருக்கும் நேரம் தான் ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு நினைவு பாடல்.
செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான பந்தம் இது, சிந்தாமணி ஜோதியை போல் ஒன்றான சொந்தம் இது. தங்கை அல்ல தங்கை அல்ல தாயானவள், கோடி பாடல் நான் பாட பொருளானா ஒரு தங்க ரதத்தில் உண்மை.
தங்க ரதத்தில் மஞ்சள் நிலவு. தங்க ரதத்திலே வச்சுக்குமே தா குறி.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ.
விட்டு கொடுத்திடலாமோ. மோல முடிச்சிருக்காங்க. மோலே பாடுங்களாம் நெடில்ல. மோ நெடில் மோ மோ. நேரம் கருதி பாரதி மோகன் ஐயா அவர்களை இந்த மேடையிலிருந்து விடுவிக்கின்றேன். பாரதி மோகன் சார் அவர் அவர்கள் தொடர்ந்து குடந்தை சித்ரா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். குடந்தை சித்ரா ராஜா அவர்களை ராஜா சார் அவர்களோடு மேடையில் நிறுத்துகிறார்கள். ஒரு நினைவு பாடல்.
மணியே மணிக்குயிலே மாலை இளங்கதிரழகே, கொடியே கொடி மலரே கொடியிடையின் நடையழகே, தொட்ட இடம் பூமணக்கும் தொழிற்சரமோ தொடையினிக்கும் பூமர பாவை நீயடி, எங்கு நான் பாடும் பாமர பாவை கேளடி.
பாமரன் பாடல் கேளடி கே நெடி.
கேட்டு கோடி உருமி மேளம் போட்டு கோடி கோதளம், பார்த்து கோடி உன் மாமங்கிட்டே பட்டி காட்டு ரகம்பாவம்.
பட்டிக்காட்டு ராகம் பாவம் பா குறி.
பனிவிழும் மலர்வளம் உன் பார்வை ஒருவரம், பனிவிழும் மலர்வளம் உன் பார்வை ஒருவரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் தனிமரம், பனிவிழும் மலர்வளம்.
பனி விழும் மலர் வனம் வனம் வா குறி.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வைதேகி காத்திருந்தாலோ காத்திருந்தாலோ கா நெடில்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
பூவிலி நோகுதடி நோ நெடில். நோ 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 இல்ல நோ
நெடில சார்.
நெடில் நோ. நினைக்கும் நேரம் நீண்டு விட்டதால் சென்னை ராஜா அவர்களை நாம் மேடையிலிருந்து விடுவித்து ராஜா சார் அவர்கள் குடந்தை சித்ரா ராஜா அவர்களோடு தொடர்ந்து பாட குடந்தை கிருஷ்ணராஜ் சார் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க.
ஐயாவின் வேலை பளுவின் காரணமாக நாம் நேரம் கருதியும் நாம் இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம். இந்த மேடையிலே குழந்தை சித்திரராஜா அவர்கள் நிலை நின்று கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வாரத்தில் சித்திரராஜா அவர்களிடம் தொடங்கும். நாம் இந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக அற்புதமாக இங்கே நடத்தி நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பாடல் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுடைய நிகழ்ச்சிக்கு விளம்பரதாரர்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது மட்டுமல்லாமல் இந்த மேடையிலையும் இதுக்கு முன்னால் பாடக்கூடிய அந்த பாட்டு பாடல் நிகழ்ச்சி மேடைகளுக்கும் பரிசுகள் வழங்குவதற்காக விருப்பப்படக்கூடிய விளம்பரதாரர்கள், நிறுவனங்கள் உங்கள் அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்று எங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். நான் எஸ் கண்ணன் குடவாசல். நன்றி தோழமைகளே.